சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜோடி கறவையாக ஒரு 40 லிட்டர் கறவை திறனில் HFல ஒரு மாடுங்க, Jersey யில் ஒரு மாடுங்க. ரெண்டுமே நல்லா பெரிய பெரிய சைஸில் நல்லா பண்ணைக்கு செட் ஆகிற மாதிரி இருந்தாலும் சரிங்க, நல்லா வீடு தேவைக்கு இருந்தாலும் சரிங்க, நல்லா அதிகமான கறவை திறனில் நல்லா பருமாடுகளை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகள் பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. செவலையில் ஒரு மாடுங்க, நல்ல கருப்பு சட்டையில் ஒரு மாடுங்க. நல்ல பெரிய சைஸில் ஜோடி கறவையாக ஒரு 37லேருந்து 40 லிட்டர் ரெண்டு மாடுமே அசால்ட்டாக கறக்குங்க. ஒரு செவலை மாடு ஒரு 4-5 நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. கருப்பு சட்டை மாடு ஒரு 10லேருந்து 15 நாளில் கன்று போகிற கண்டிஷன் இருக்குதுங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. நல்லா பண்ணைக்கு நல்லா ஒரு நல்லா ரெண்டு ஈத்து கறந்த மாடாக இருக்கணும். மூணாவது ஈத்துக்கு நல்லா நல்லா பெருங்கறவையில் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ரெண்டுமே நல்லா எலும்பு கணத்தில், கைகால் ஓகத்தில், நல்லா பெருங்கறவையில் அருமையான மாடுகளுங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. நல்லா பருமாடுகளாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ஒவ்வொரு மாடுமே ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறக்குங்க. ஜோடியாக ஒரு 37லேருந்து 40 லிட்டர் எடுத்துக்கலாங்க. நல்லா செவலை மாடும் சரிங்க, கருப்பு சட்டை மாடும் சரிங்க, ரெண்டுமே அருமையான மாடுங்க. ஒவ்வொரு மாடுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு நான் முதலாக பார்க்கக்கூடிய இந்த செவலை Jersey மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு ரெண்டு கண்ணுக்கு லோக்கல்லையே கறந்த மாடுங்க. மூணாவது கண்ணுக்கு மாடு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நடையோட்டம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. மாடு நல்லா எலும்பு கணத்தில், நல்லா கைகால் ஊக்கத்தில், மடிகம் செட்டில் அருமையான மாடுங்க. மாடு ஒரு 4-5 நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷன் இருக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டு பாருங்கள். இன்னுமே கன்று போகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போகிற அளவுக்கு நல்ல மடி வந்துருங்க. நல்லா சரியான மடி வச்சு கன்று போடுங்க மாடு. ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறக்குங்க. நல்லா Jersey யில், நல்லா ப்ரீடு குவாலிட்டியில், நல்லா மடிகம் சுற்றுல அருமையான மாடுங்க. நல்லா பண்ணைக்கெல்லாம் மாடு நல்லா ஃபேட்டஸ்னப்பில் நல்லா Jersey மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு HFல அதிக கறவைத்திறனில் எங்கே போனாலும் வாங்கிடலாங்க. Jersey யில் அதிகமான கறவைத்திறனில் மாடு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா கறவையும் அதிக கறவைத்திறன் எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபேட்டஸ்னப் எடுத்துக்கலாங்க. நல்லா மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாதி மாடில் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு அருமையான மாடுங்க. இந்த ஜாதியில் அருமையான ஜாதிங்க. நல்லா மடியம் சுற்றுல தெளிவான மாடுங்க. கறவை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறவை திறன் அசால்ட்டாக கறக்குங்க. அந்த பாலும் நல்லா ஃபேட் ஸ்னப் எடுத்துக்கலாங்க. அது எலும்பு கணத்தில் நல்லா பருமாடாக Jersey யில் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா போதுங்க. பாதுகாப்பான முறையில் மாடுகள் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. மாடுகளை பொறுத்த வரைக்கும் அருமையான மாடுங்க. அப்புறம் HF மாடும் இருக்குதுங்க. நீங்கள் ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக இந்த மாடு தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த மாட்டை மட்டும் எடுத்துக்கலாங்க. மாடுகளை பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த இரண்டு மாடுகளும் வாங்கிக்கலாங்க.
இந்த செவலை மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 77,000 ரூபாய்ங்க. மாடு பிடிச்சதுன்னா நீ வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் என்ன பண்ணி நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட எப்பவுமே மாடுகள் தொடர்ந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நல்ல மாடுகள் எப்பவுமே ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்து நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை வர முடியாத நண்பர்களுக்கு மாடுகள் ஏற்றி அனுப்பி விட்ருலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் மாடுகள் பாதுகாப்பான முறையில் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா மாடு இதுவும் ரெண்டாவது ஈத்து ரெண்டு கன்று லோக்கல்லே கறந்துக்குதுங்க. மூணாவது கன்றுக்கு மாடு நிறைமாத சனியாக்குதுங்க. மாடு பாருங்கள், மாடு நல்லா எலும்பு கணத்தில் நல்லா சைஸில் மீறின மாடுங்க. கருப்பு சட்டையிலே நல்லா பழைய டைப் மாடுங்க. மாடு பாருங்க, நல்லா எலும்பு கணத்தில் நல்லா கையால் ஊக்கத்தில் சரியான மாடுங்க. மாடு நல்லா ஜாதியில் சுழி சுத்தத்தில் மடியாம் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. ஒரு 10லேருந்து 15 நாள் டைமுங்க மாடு கன்று போடுறதுக்கு. மாடு பாருங்கள், மின்னும் மின்னும் ஒரே மாதிரி நல்லா மடி வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்ட டைமில் நல்லா வெளியவே கொண்டு போக முடியாது, நல்லா ஹெவியாக மடி எடுக்குங்க. இதுவும் ஒரு 20 லிட்டர் நெருக்கி கறக்குங்க. இதுவும் ஒரு 18லேருந்து ஒரு 20 லிட்டர் நெருக்கி கறக்குங்க. மாட்டில் கருப்பு சட்டையில் நல்லா பருமாடு சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சட்டையில் நல்லா பழைய டைப் மாடுங்க. ரெண்டுமே நல்ல தனித்தனி மேய்ச்சலுக்கு குணமனம் அருமையாக இருக்குங்க. ஒரு 18 லிட்டரு டு 20 லிட்டர் கறவை திறனில் கருப்பு சட்டையில் நல்லா பருமாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு 100% ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா உடனடியாக நீ வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த இரண்டு மாடுகளும் எடுத்துக்கலாங்க. இது இல்லாமல் செப்பரேட்டாக ஒன்று மாடு வேணாலும் நம்மகிட்ட எப்பவுமே மாடுகள் ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணால் நேரில் வந்து நம்ம நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 77ங்க. முதல் பார்த்த மாட்டுக்கான விற்பனை விலை 77ங்க. இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த கருப்பு சட்டை மாட்டுக்கான விற்பனை விலை 77ங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த இரண்டு மாடுகளும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் மாடுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நீங்கள் நம்ம கூட செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.